நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்பியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். அடுத்தவர் மேல் குறை சொல்லி நாம் வளர்வது நமக்கு பிடிக்காத எண்ணம் கொண்ட கும்பராசி அன்பு நண்பர்களை, எதிர்வரக்கூடிய 6 மாதங்கள் எப்படி இருக்கும் சார்? எல்லாம் ஒரே மாதிரி தான் சார் இருக்கும், ஏழை நாட்டு சனி வேறு எப்படி இருக்கும், நீங்கள் என்ன சொல்கிறது சார் அப்படியெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா இந்த 6 மாதங்கள் வந்து குருவினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் சார். குருவனுடைய பார்வை இருக்குது நமக்கு, குருவனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். ஏன் குருவனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறேன்னா, உதாரணத்துக்கு நாம் பிறந்தது அவிட்டம், சதயம், புரட்டாதி நட்சத்திரங்கள் தான். அதில் புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் குரு இப்போ அவருடைய காலில் தான் இருக்கார். புனர்பூசம், விசாகம், புரட்டாதி குருவனுடைய கால். குரு இப்போ புதனுடைய வீட்டில் இருக்கிறதும் புனர்பூசத்தில் தான் இருக்கார். இந்த 6 மாதம் தன்னுடைய காலிலேயே குரு இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விசேஷம். இன்னும் ஒரு 30 வருஷம் கழிச்சு 60 வருஷம் கழிச்சோ தான் இது வரப்போகிறது. அதுக்கு மேலே கூட ஆகலாம் இந்த காம்பினேஷன் வர்றதுக்கு. ஏன்னா குருவுக்கு ஆப்போசிட்டில் தான் எல்லாரும் இருக்காங்க, எக்ஸப்ட் கேதுவை தவிர அத்தனை பேருமே குருவுக்கு இந்த பக்கம் தான், இந்த உபயராசிக்குள்ளே அடக்கம். குருவனுடைய வீட்டுக்குள்ளே எல்லாரும் அடக்கம். இந்த 6 மாதத்தில் சந்திரன் சூரியன் வந்து வெளில வந்துடுவாங்க. எஸ்பெஷலி தை, மாசி, பங்குனி, சித்திரை வரைக்கும் சூரியன் அங்கே தான் இருக்க போகிறார். செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாருமே மோராலஸ் இந்த ஏரியாவில் தான் இருக்க போகிறாங்க. அதனால் குருவனுடைய ஆதிக்கம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் சார். இந்த 6 மாதங்கள் குரு புனர்பூசத்தில் இருக்கார். குரு தன்னுடைய சொந்த காலில் நிற்கச்சே விசேஷங்கள் அதிகமாக இருக்கும். என்னென்ன விசேஷங்கள் வரும்னு நம்ம பார்க்கலாம். எஸ்பெஷலி ஏழை நாட்டு சனிகளை தள்ளி வச்சுருங்க. ஏழை நாட்டு சனியிலையும் நான் என்னுடைய சனி பயிற்சியும் போது நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பல பேர் ஏழை நாட்டு சனியில் உச்சம் தொட்டவர்கள்லாம் உண்டு. சிஎம் ஆனவர்கள், பிஎம் ஆனவர்கள், ஏழை நாட்டு சனியில் 4 படம் நடிச்சிருந்தவங்க 15 படம் நடிக்கிறதுக்கு சான்சஸ், இப்படியெல்லாம் அந்த சான்சஸ்லாம் உண்டு. அது ஏழு நாட்டு சனியினுடைய தாக்கம். ஏழு நாட்டு சனி போகிற கொடுக்கறதும் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு சனி இல்லை, நமக்கு ரெண்டாம் சனி. கிட்டத்தட்ட 30 வயசுலேருந்து 60 வயசில் இருக்கிறவங்க தான் நம்ம வந்து ஜாதகம் பார்க்குறோம் மோராலஸ். அப்படிப்பட்டவர்களுக்கு இது இரண்டாம் சனியாக தான் இருக்க முடியும். ஏன்னா இது வந்து பொங்கு சனியாக தான் இருக்கும். நமக்கு வந்து 25லேருந்து நம்ம பார்க்கணும்னா குரு, சனி, புதன், கேது, சுக்கிரசைகள் தான் சார் மெயினாக வரும். அதுவும் சுக்கிரசை ஓகே, புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு 50 வயசில் சுக்கிரசை வரலாம். மற்றபடி குரு, சனி, புதன் இதுவே கிட்டத்தட்ட 50 வருஷம் 55 வருஷம் போயிடுது நமக்கு. நம்ம வந்து ராகு தசையில் இருந்தோம்னா சப்போஸ் ஒரு 25 27 வயசில் இருந்தோம் அப்படின்னு வச்சிங்கன்னா நமக்கு வந்து குரு தசை தான் இருக்கும். முதல்ல எடுத்துப்போம் குரு தசையில் இருப்பவர்களுக்கு. குரு தசையில் இருப்பவர்களுக்கு இந்த 6 மாதத்தில் குரு தசை இருந்ததுன்னா நிச்சயமாக அவர்களுக்கு கல்யாண பிராப்தி கட்டாயம் உண்டு. Jan to June கும்பராசிக்காரர்களுக்கு அவிட்டமாக இருந்தாலும் சதயமாக இருந்தாலும் புரட்டாதி நட்சத்திரமாக இருந்தாலும், எஸ்பெஷலி அவிட்டம் சதயம் அப்படின்னா ரொம்ப விசேஷம். புரட்டாதி நட்சத்திரத்தில் குரு வந்து 15 வருஷத்தில் 10-12 வருஷம் இருக்கலாம், 15 வருஷம் இருக்கலாம், அதுக்குள்ளே முடிஞ்சு போயிடும். அதனால் நம்ம சொல்கிறது அவிட்டம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு குரு இந்த 6 மாதத்தில் குரு தசையில் இருப்பவர்களுக்கு அல்லது குரு புக்தியில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. சின்ன சின்ன தடைகள் வரும். நம்முடைய இதுலேயே ராகு உட்காந்துருக்கார், அதுவும் சூரியனும் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டான்னு வச்சுங்களேன், தடைகள் வரத்தான் செய்யும் தான். அதை வந்து தடைகளை எல்லாம் தகர்த்து எறிந்து குரு நமக்கு சாதிப்பதற்கு கொடுப்பார். அதுதான் விசேஷம். குரு நம்மை வழிநடத்துவார். குருவை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. குருவை என்ன பண்ணணும் சார்? குருவுக்கு கெட்டியாக பிடிச்சிக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த எஸ்பெஷலி என்ன பண்ணணும்னா, பௌர்ணமி வருது இல்லையா, ஏன்னா ஒளியினுடைய தாக்கம் தான் நமக்கு எல்லாமே. ஜாதக கட்டமே ஒளியினுடைய தாக்கம் தான். பௌர்ணமி பூஜை பண்ணுறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது அந்த பூஜையில் கலந்துக்குங்க. கலந்துக்க முடியலன்னா எதையாவது கொஞ்சம் தர்மம் பண்ணுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவு தர்மம் பண்ணலாம். இது முதல் விஷயம். அடுத்தது இந்த தட்சிணாமூர்த்தி அல்லது திருச்செந்தூர் முருகன், இப்படி முருகனுடைய விசேஷ ஸ்தலங்களுக்கோ அல்லது தட்சிணாமூர்த்தி சிவனுடைய விசேஷ ஸ்தலங்களுக்கோ சென்று வழிபட்டு வரலாம். இது இரண்டாவது. மூன்றாவது, நீங்கள் விநாயகரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. விநாயகரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அடுத்தது விநாயகருக்கு ஏதாவது நமக்கு வியாழக்கிழமையில் ஒரு 7 to 8 விளக்கேற்றி வாருங்கள். நமக்கு ஏதாவது காரியம் நடக்கணும் அப்படின்னா விடல் போடுறது நல்லது. அல்லது ஒரு 10 ரூபாய்க்கு அருகம்புல் வாங்கி போய் கொடுங்க, ரொம்ப திருப்தி ஆகிடுவார் விநாயகர். இது ரெண்டும் செஞ்சின்வாங்க. மூன்றாவதாக நமக்கு ஒவ்வொருத்தருக்குன்னு ஒவ்வொரு இஷ்ட தெய்வம்னு இருக்கும் இல்லையா? குலதெய்வம் இருந்தாலுமே இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். அந்த இஷ்ட தெய்வத்தை வணங்குவார்கள். இதெல்லாமே நான்காவதாக ஒன்றே ஒன்று தான் முக்கியமானது. ஏன்னா ராகு நம்ம கூடயே இருக்கிறதா, இன்றைக்கி ராகு தான் இருக்கார் நம்ம கூட. அடுத்த ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு இந்த குருவனுடைய பயிற்சி வர வரைக்கும் 6 மாதம் ராகு இருப்பார். குரு என்ன தன்னுடைய சொந்த காலிலே இருக்கிறதுனால ராகு அங்கே வரச்சே, ராகு இப்போ இருக்கிறது சதய நட்சத்திரம் தான் இருக்கார். சதய நட்சத்திரத்தில் இருக்கிற ராகு புரட்டாதியிலேருந்து சதயத்துக்கு வந்துட்டார். ஏன்னா ராகு இப்படி சுற்றி வருவார் இல்லையா, அதனால் இனி புரட்டாதிக்கு போட மாட்டார். சதய நட்சத்திரத்துலேருந்து அவிட்டத்துக்கு வேணால் வருவார். அதனால் சதய நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார் ராகு. ராகு பிரீத்தி செஞ்சுவாங்க சார். இந்த குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால நமக்கு ராகு பிரீத்தியும் செய்யணும். என்ன சார் ராகு பிரீத்தினா செய்யணும் அப்படின்னா, நீங்கள் கோயில்களில் போனீங்கன்னா தெரியும், சிவன் கோயிலாக இருந்தாலும் பெருமாள் கோயிலாக இருந்தாலும் வடகிழக்கு வடமேற்கு மூலையில் இப்படி சுற்றி வரைச்சி வடமேற்கு மூலையில் வடக்கு மேற்கு மூலையில் ராகுவும் கேதுவும் இணைஞ்ச மாதிரி ஒரு சின்ன கல் இருக்கும். அது பக்கத்தில் கிருஷ்ணன் இது இருக்கும், செதுக்கி இருப்பாங்க ராகு கேது. அந்த இடத்துக்கு நமக்கு இந்த 6 மாதத்தில் ஒரு காரியம் ஆகணும் அல்லது வேறு ஏதாவது முயற்சி எடுக்கணும், முயற்சி பண்ணணும், அதுக்கெல்லாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அங்கே இருக்கிற பூஜாரிக்கிட்டேயோ அல்லது குருக்கள்கிட்டயோ ஒரு 50 ரூபாய் கொடுத்து ஒரு அரை லிட்டர் பாலை வாங்கி போய் கொடுத்துருங்க, அதுக்கு அபிஷேகம் பண்ணிவிடுங்க அப்படின்னு. நீங்கள் விட்டுருங்க, அவர்கிட்ட விட்டுருங்க. அவர் அபிஷேகம் பண்ணால் பண்ணட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், ஒரு நம்பிக்கையில் அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க. அவர் அபிஷேகம் பண்ணிவிடுவார். மெஜாரிட்டி யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. அபிஷேகம் பண்ணட்டும்ட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க. அந்த மாதிரி ஒரு பால் அபிஷேகம் பண்ண சொல்லி பண்ணுங்க. அது என்னைக்கு இருக்கணும் அப்படின்னா, ஒன்று உங்களுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு இருக்கலாம், இல்லைன்னா வியாழக்கிழமையில் இருக்கலாம். ஏன்னா குரு பிரீத்திக்கு ராகுக்கு கேதுவுக்கு நீங்கள் பண்ணுறது. இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த 6 மாதம் வந்து நிறைய நல்லது நடக்கணும் சார். சார் இதெல்லாம் பண்ணாதான் நமக்கு நடக்குமா, பண்ணலன்னா நடக்காதா? நடக்கும், பண்ணலன்னாலும் நடக்கும். இப்போ நம்ம மழையில் போகிறோம், கொடை எடுத்துன்னு போனோம்னா மழையே நிற்க போகிறதில்ல, நாமளும் போக போகிறோம். கொடை எடுத்துன்னு போனோம்னா மழை துளி குறைஞ்சி படும், ரொம்ப அதிகமாக நம்ம மேலே மழை துளி படாது. படுவான்னு கேட்டால் படுவோம். ஆனால் மழை இல்லைன்னா எப்படி இருக்கும், கொடை இல்லைன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. அதுதான் இந்த பிரீத்திங்கிறது. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நாம் பண்ணுறதுனால என்ன குறைஞ்சி போயிட போகிறோம் இல்லையா? போகிற பிறவி போகிற இது அல்லது யாகம் பண்ணணும், யஜ்ஞம் பண்ணணும் அப்படிலாம் நம்ம சொல்லலையே, அப்படிலாம் செய்யவும் தேவையில்லை கலியுகத்துக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மனசார செய்யணும். அதை தான் கடவுள் எதிர்பார்க்குறாரு. ஏன்னா நம்மை படைத்தவன் யார் என்னன்னு நமக்கு தெரியாது, நம்ம அம்மா அப்பாவே நமக்கு தெரியாது, இங்கே வந்து தான் தெரியும். ஸோ எவனோ ஒருத்தன் நம்ம படைச்சிருக்கான், அவனுக்கு நாம் ஏதாவது செய்யணும். நிச்சயமாக செய்யுங்க, நிச்சயமாக மேலே வந்துடலாம். அதுவும் இந்த 6 மாதம் ஜான் டு ஜூன் அப்படிங்கிறது ஆசம் சார். நான் எடுத்துக்கிறதுக்கு காரணமே நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு இந்த 6 மாதத்தில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. உலகத்துக்கே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, நமக்கு இண்டிவிஜுவலாக நம்முடைய நாட்டிற்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் எந்த ராசியாக இருந்தாலும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும், அதில் நாம் எப்படி நம்முடைய இம்ப்ரூவ்மெண்ட்டை இன்னும் மேம்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தானே பார்க்கணும் இல்லையா? எப்படி மேம்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது. இப்போ நம்ம முதல்ல குரு தசை பார்த்தோம். குரு தசையில் இருப்பவர்களுக்கு இதெல்லாம் பண்ணணும், கல்யாணம் ஆகிடும், குழந்தை பாக்கியங்கள் உண்டு. இந்த 6 மாதத்தில் குழந்தை பாக்கியம் சில தட்டி போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனாலும் நாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொன்ன விஷயங்களை செஞ்சுன்னு வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அடுத்தது சனி. சனியினுடைய தசை இருப்பவர்கள், அதில் குரு புக்தியாக இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம். எந்த புக்தியாக இருந்தாலும் சனி திசையில் போய் 2ஆம் வீட்டில் சனி, குருவினுடைய பார்வை நமக்கு இருக்குது, மகரத்திற்கு கும்பத்திற்கு இருக்கிறது. மகர ராசியில் சூரியன் சுக்கிரன் செவ்வாய் புதன் இருந்தாலுமே நமக்கு வரச்சே, அதாவது கும்பத்துக்கு சூரியன் வரச்சே, இப்போது மாசி மாதம் சூரியன் வருவார், அப்போது குருவனுடைய பார்வை இருக்கும் சூரியனுக்கு மேலே, ராகு மேலே. ஆனால் சனி எந்த விதமான பார்வையுமே கிடையாது. ஒன்றே ஒன்று, சனி குருவனுடைய வீட்டில் தான் இருக்கார். அப்படிப்பட்ட சனி திசையில் இருப்பவர்கள், சனி திசையில் இருப்பவர்களுக்கு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஒத்து வராமல் சில பேருக்கு அதை கைவிடக்கூடிய ப்ராப்ளம் வரலாம். சில பேர் இந்த சனி தசையில் இருப்பவர்கள் அதை விடுத்து ஏதோ நாம் வாயை விட்டுட்டோம் அப்படின்றதுனால சில இடங்களில் 2-3 அவுட்லெட்ஸ் வச்சுருப்பாங்க. ஒன்று அவுட்லெட்டை மாற்றுறதுக்கோ அல்லது அவுட்லெட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கோ சான்சஸ் இருக்குது சனி தசையில் இருப்பவர்கள். இந்த குருவனுடைய பார்வை படத்தினால எல்லாமே ரொம்ப, அதாவது நஷ்டம் வருது அப்படின்னா 10 ரூபா நஷ்டம் வர வேண்டிய இடத்துல சரி போ 5 ரூபா தான் நஷ்டம், 4 ரூபா தான் நஷ்டம், அந்த நஷ்டத்துலேயும் குறைஞ்சிருச்சு. அந்த மாதிரி இந்த குருவனுடைய பார்வை நமக்கு இந்த குரு 6 மாதம் நமக்கு நன்மை செய்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க சார். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் நமக்கு லைஃப்பில் கிடைக்காது. முதலே நான் சொன்ன மாதிரி ரொம்ப அருமையான ஒரு சந்தர்ப்பம். குருவனுடைய பார்வை தான் சொந்த காலில் நின்று நம்மளை பார்க்குறார் அப்படிங்கிறது. அடுத்தது குரு இனிமேல் ஒரு 3 வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சு சிம்மத்துக்கு வரைச்சி 7ஆம் பார்வையை நம்ம பார்க்கலாம். ஆனால் தன்னுடைய சொந்த காலில் நிற்க மாட்டார், புனர்பூசத்தில் இருக்க மாட்டார் அவர். விசாகத்துக்கு வந்தாலுமே விசாகத்தில் வரச்சே நமக்கு வந்து துளாராசிக்கு குரு வந்தாலுமே நம்ம வந்து ஒரு 4 5ஆம் பார்வையை பார்க்கலாம் விசாகத்தில். ஆனால் புரட்டாதி புனர்பூசம் மாதிரி இருக்காது. புனர்பூசத்தில் குருவனுடைய ஆதிக்கம்னா ஏன் அப்படின்னா குரு உச்சமான போது தான் ராமன் பிறந்தது. புனர்பூசத்தில் ராமன் பிறந்தது குரு உச்சமாக இருக்கிற போது. அதனால் ராமனால் சாதிக்க முடிகிறது அத்தனையும் இந்த நட்சத்திரத்தில் தான் இருந்தது. பல ஜோசியக்காரர்கள் சொல்லுவாங்க. இருந்தாலுமே அந்த நமக்கு வந்து முக்கியமாக என்ன தசை நடக்கிறது, என்ன தசாநாதன் தசா புக்திகள் நம்மை ஆளுமைப்படுத்துகின்றன அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கத்தான் வேணும். ஆனால் நட்சத்திரங்கள் வந்து மற்ற விஷயத்தில் நட்சத்திரங்கள் நமக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை. தசாபுக்திகள் வர்றபோது தசாநாதன் அல்லது நமக்கு ஏற்ற என்ன அந்த மாதிரி பார்க்குற போது சனியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரி மாற்றங்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. சனியை சேர்ந்தப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா குருவனுடைய பார்வையும் இல்லை அப்படிங்கிறதுனால குருவனுடைய பார்வை நம்ம ராசிக்கு தான் இருக்குது. அதனால் நமக்கு வந்து சின்ன சின்ன தவறுகள் செஞ்சோம்னாலும் செய்யறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த தவறுகள் செஞ்சாலும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் போகிறான் சின்ன பையன் தானே அப்படின்னு குரு மேம்போக்காக அதை தள்ளி சரிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் தவறு செய்யுங்க நான் சொல்ல வரல, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யுங்கன்னு சொல்ல வரேன். மூன்றாவது, அடுத்தது புதனுடைய தசை. புதனுடைய தசை யாருக்கு இருக்கும் அப்படின்னா புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 25 வயசு 30 வயசில் புதன் தசை நடக்கலாம். அல்லது 40 வயசில் வர சதயம் அவிட்டம்காரர்களுக்கு 40 வயசில் 45 வயசில் புதன் தசை வரலாம். புதன் நமக்கு 5ஆம் வீட்டு குடைவன். 5ஆம் வீட்டு குடைவனுடைய புதனுடைய தசை அந்த புதனுடைய வீட்டில் தான் இப்போ குரு இருக்கார். புதன் 5க்கும் 8க்கும் உடையவன். ஆனால் 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால, ஏன்னா 8ஆம் வீடுங்கிறது வேறு, 6 8 12 உங்களுக்கு தெரியும், நிறைய ஜோசியக்காரர்கள் படித்தவர்கள் நிறைய இருக்கும் இங்கே. அதனால் அதுவும் 5ஆம் வீட்டுக்கும் 8ஆம் வீட்டுக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. அந்த 5ஆம் வீட்டிலேயே குரு இருக்கார். இப்போ ஐந்தாம் வீட்டிலேயே குரு இருக்கார், தன்னுடைய சொந்த காலில் இருக்கார். அந்த புதனுடைய தசை நமக்கு நடக்கிறது அப்படின்னா ஓஹோன்னு இருப்பீங்க சார். மகர ராசிக்காரர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த 6 மாதத்தில் அப்ளிகேஷன் போட்டோம்னா ஆர்டர் வரும்னு அடிக்கடி சொல்லுவேன். அந்த மாதிரி அப்ளிகேஷன் போட்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் வரத்துக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. வெளிநாடு செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது, வெளி மாநிலம் போகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுவும் குருவனுடைய தயவனால், புதனுடைய தயவனால். அதனால் புதனுடைய தசையில் இருப்பவர்கள் அரசியல்வாதிகளுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு ஓஹோன்னு இருக்கும் சார். அதே மாதிரி முக்கியமாக இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட லாயர்ஸ், வக்கீல்கள், அவர்களுடைய தொழில் செய்பவர்கள், அவரை அண்டி இருப்பவர்கள், அவரெல்லாம் ஓஹோன்னு இருப்பார். பிரிண்டிங் தொழில் செய்பவர்கள், புதன் தசையில் இருப்பவர்கள் இந்த 6 மாதம் அப்படிங்கிறது பணம் கொட்டு சார். அதிர்ஷ்டம் கொட்டும்னா அதிர்ஷ்டம் கொட்டும் இந்த 6 மாதத்தில். நாம் பையை பிடிச்சிக்கிறோமா இல்லை கையை வச்சுக்கிறோமா அப்படிங்கிறது தான் இருக்குது. ஆனால் நாம் வந்து அதற்கு ரெடியாக இருக்கணும், ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். பாத்திரம் வந்து பிச்சை இடுன்னு சொல்லுவாங்க. நாம் வந்து எவ்வளோ கொடுக்குறோனோ வாங்குறதுக்கு நாம் ரெடியாக இருக்கணும். மனசால் ரெடியாக இருக்கணும், உடம்பால் ரெடியாக இருக்கணும். பப்ளிஷர்ஸ் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஓஹோன்னு இருக்கும். அது எழுத்தாளர்களாக இருந்தாலும், பப்ளிஷ் பண்ணுறவங்களாக இருந்தாலும், புக் செல்லர்ஸாக இருந்தாலும், இந்த 6 மாதம் புதன் தசையில் இருப்பவர்கள், இந்த குருவனுடைய தாக்கத்தில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த 6 மாதம் மிக மிக அற்புதமாக இருக்கும் சார். மகாவிஷ்ணுவை வணங்கி வாருங்கள். மகாவிஷ்ணு தான் வெறும் மெயினாக இந்த புதன் செயல் இருப்பவர்களுக்கு பேசிக்காகவே ராமனை வணங்கி வாருங்கள். ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய இடத்துல வணங்கி வாருங்கள். ஒரு தினம் முடிஞ்சால் அயோத்தி போயிட்டு வாங்க. இந்த 6 மாதத்தில் நிச்சயமாக நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நமக்கு இடம் ரொம்ப அருமையாக இருக்கும். எந்த இடத்துலையாவது மகாவிஷ்ணுனுடைய கோவிலில் ராமர் இருக்கக்கூடிய கோயிலுக்கு உதாரணத்துக்கு திருவல்லிக்கேணி போனீங்கன்னா அங்கே மெயின் டேட்டி பார்த்தசாரதி இருந்தாலும் ராமர் சந்நிதி இருக்குது. அந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஓஹோன்னு இருக்கும். புதன் தசையில் இருப்பவர்கள் எதிர்வரக்கூடிய 6 மாதங்கள் ஜான் டு ஜூன் இந்த குருவனுடைய தாக்கமும் நமக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மேத்தமேட்டிஷியன்ஸ், அக்கௌண்டன்ட்ஸ், இந்த கணக்கு சம்பந்தமாக இருப்பவர்களுக்கு, ஏன்னா இது எல்லாமே புதன் சம்மந்தப்பட்டதானே, புதன் சம்மந்தப்பட்டது. அதே சமயத்தில் நமக்கு வந்து 4ஆம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன். சுக்கிரனை குருவனுடைய பார்வை படாத போது ஓஹோன்னு இருக்கும். பார்வை பட்டாலுமே நல்லா இருக்கும். சில பேர் சொல்கிறாங்க இவர் வந்து என்னது, இவர் வந்து ராஜகுரு, அவர் வந்து தேவகுரு, இவர் அசுரகுரு. அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் நமக்கு நம்ம என்ன இல்லையா? ரெண்டு பேரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர்கள். சுக்கிரனாட்டும் குருவானும் பணத்துக்கான அதிபதிகள். அதனால் சுக்கிரனுடைய திசை இருப்பவர்கள், சுக்கிரன் திசை யாருக்கு இருக்கும்? புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சுக்கிர திசை. மற்றவங்களுக்கு அவிட்டம் சதயம் இருப்பவர்களுக்கு ரொம்ப லேட்டாக வரும் சுக்கிர திசை. 60 வயசு 70 வயசுக்கு வரலாம். சரியா? 30 30 60, 30 30 60 65 வயசுக்கு தான் சுக்கிர தசை வரும். அப்ராக்சிமேட்டாக 60 வயசுக்கு மேலே வரும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அவிட்டம் ஒரு 80 வயசுக்கு மேலே தான் வரும். அதனால் சுக்கிர தசை இருப்பவர்கள், புரட்டாதி நட்சத்திரம் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த 6 மாதம் ஓஹோன்னு இருக்கும் சார். ஜான் டு ஜூன் ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள், என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னு பார்க்கலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். மெயின் அந்த 6 மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனை என்னென்னா ஞாபக மறதி அப்படிங்கிறது ஒன்று வரும் சார் நமக்கு.
கொஞ்சம் வயதானவர்களுக்குன்னே இல்லை, சின்ன வயசுலேயே இப்போ ஞாபகம் மருதி வருது. எதை எங்கே வச்சோம், என்ன எனக்கு தெரியலையே, எங்கே தான் வச்ச மாதிரி இருக்குது, எனக்கு எங்கே மறந்து போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஞாபக மருதி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா நம்ம கூட இருக்கிறது ராகு, ரெண்டாம் இடத்துல இருக்கிறது சனி, குருவினுடைய பார்வை, இது எல்லாமே சேர்ந்து ஆனால் நல்லதில் தான் முடியும். அதே மாதிரி நம்ம வெளியில் போகிறோம், ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு விசேஷத்துக்கு போகிறோம், எதையோ மறந்து வச்சுட்டு வந்துடுவோம், எதையோ தொலைச்சி விட்டு வந்துடுவோம் இந்த 6 மாதத்தில். ஆனால் திரும்ப அந்த பொருள் நம்மகிட்ட வந்துடும். ஆனால் நமக்கு மனசு வந்து அந்த சஞ்சலம் இருக்குது, அப்படியே படுத்தி எடுத்துரும். கொஞ்ச நாளைக்கு, ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு படுத்தி எடுத்துரும், வருமா வராதா. உதாரணத்துக்கு ஒரு லோன் அப்ளிகேஷன் போடுறோம், இவனானா இங்கே இவரானா ரொம்ப ப்ரெஷர் பண்ணிகிட்டே இருப்பார், யார் பில்டரு. ஆனால் லோன் அப்ளிகேஷன் போட்டும் நமக்கு வந்து வராது. இந்த 6 மாதத்தில் அது எல்லாமே சார்ட் அவுட் ஆகிடும். நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்களாக இந்த 6 மாதத்தில் நாம் விளங்குவோம் என்று சிறிதும் சந்தேகமில்லை. அதே மாதிரி ஸ்கூல் டீச்சர்ஸு மெயினாக படிப்புக்காக வெளிநாடு செல்பவர்களுக்கு இந்த 6 மாதம் நல்ல ஓகோன்னு இருக்கும் சார். ஏன்னா சதயத்தில் வந்தாலும் சுவாதி அடுத்தது அவிட்டத்தில் வந்தாலுமே 6 மாதத்தில் சதயத்தில் தான் இருப்பார் ராகு. தன்னுடைய சொந்த காலிலே தான் இருப்பார். ராகு வந்து சும்மா உடவே மாட்டார். நம்மளை வந்து கும்பராசிக்காரர்களை படுத்தி எடுத்துருவார், பாடாக படுத்தி எடுத்துருவார். 7 நாடு சனி வேறு, கூடவே ராகு உட்காந்துருக்கார், எப்படி இருக்கும்? ஆனாலும் இந்த 6 மாதம் குருவனுடைய பார்வை நமக்கு இருக்குது. குரு தன்னுடைய சொந்த காலில் நின்று பார்க்கறதுனால அது எல்லாமே மேக் ஓவர் ஆகிடும், எல்லாமே தள்ளுச்சரிச்சின்னு போகிறதுக்கு சாத்தியக்கூறு நிறைய இருக்குது. பயப்படவே பயப்படாதீங்க. எதுக்காக இருந்தாலும் தைரியமாக இருங்க, ஒரு தைரியத்தை செய்யுங்கள். ஐயோ இதை செய்யணுமா, இது வேண்டாமா, இதை செய்யணுமா, இதை செஞ்சால் எப்படி வரும், இது செஞ்சால் அப்படி நல்லதாக வருமா, நானும் என்னென்னமோ செஞ்சு பார்க்குறேன் சார், இது சரியாகவே அமைய மாட்டேங்குது, இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அப்படிலாம் சொன்னால் அது அப்படியே தான் இருக்கும். அப்படிலாம் சொல்லாதீங்க, தயவு செஞ்சு அப்படிலாம் சொல்லாதீங்க. அதை விட்டுட்டு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி நல்லது செய்யுங்க, நல்லது நடக்கும். அதுவும் இந்த மெயினாக இந்த எதுக்கு எடுத்தாங்க நான் அனலைஸ் பண்ணிவிட்டு ரிசர்ச் பண்ணி பார்த்ததில் என்ன சொல்கிறதுன்னு, இந்த 6 மாதம் மாதிரி திரும்பி நமக்கு ஒரு 6 மாதம் வருவதற்கு நம்ம லைஃப்பில் வருமானு தெரியல. ஒரு 30 வருஷங்கள் கழிச்சு வரலாம், 30லேருந்து 40 வருடங்கள் கழிச்சு வரலாம் திரும்பி. அதுவே வருமானம் சொல்ல முடியாது. 60 வருடங்கள் கழிச்சு வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதே மாதிரி இப்போ அடுத்து நம்ம குரு பயிற்சிக்காக பார்க்க போகிறோம். இன்னொரு 3 மாதம் கழிச்சு குரு பயிற்சி குரு கடகத்துக்கு வர்றார். அந்த கடகத்துக்கு வரும்போது 3 ராசிகளை தவிர மற்ற எல்லாருக்குமே ஓகோன்னு இருக்கும் சார். கடகத்துக்கு வரவர்களுக்கு இந்த கடகத்துக்கு குரு வரச்சு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 11 வரான்னு வச்சுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அஷ்டமத்து சனி வேறு, குரு வேறு 12 வரத்தால அந்த மாதிரி சிம்ம ராசி ஒரு 2-3 ராசிக்காரர்களை தவிர மற்ற எல்லாருக்கும் இந்த 6 மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொட்டக்கூடிய மாதமாகத்தான் அமைந்திருக்கும். ஆனால் நாம் ரெடியாக இருக்கணும். இதற்கு அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது மெயினாக வேறு ஒன்றும் இல்லை. குரு திசை பார்த்தோம், சனி திசை பார்த்தோம், புதன் திசை, கேது திசை பார்த்தோம்.
கேது தசை அப்படிங்கிறது இப்போது ஏன்னா கேது நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடியது. ராகு கேது இருக்கிறதுனால சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்கு இடையே உள்ள சண்டை சச்சரவுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் சாதாரணமாகவே இருக்குது. இதை நம்ம ராகு கேது பயிற்சியிலே சொல்லியிருக்கோம், சனியினுடைய பயிற்சியிலே சொல்லியிருக்கோம், 7 நாள் சனியை தாக்கத்தில் இருக்கிறதுனால அதனுடைய இதுவையும் சொல்லியிருக்கோம். இருந்தாலுமே அதையெல்லாம் தள்ளி சரிச்சின்னு போகிறதுக்கு, அதையெல்லாம் சப்பை அப்படியே அழுத்தி வைக்கிறதுக்கு யாருடைய பார்வை இருக்குன்னா குருவனுடைய பார்வை இருக்குது. நம்புங்கள். முதல்ல பிலீஃப், நம்பிக்கை. வாழ்க்கை என்பதே நம்பிக்கை தான். நம்பணும். நம்பினோம்னா நிச்சயமாக நமக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. நம்பிக்கையை தரக்கூடியவனாக குரு இருக்கார். குருவை நம்புங்கள். என்னென்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் நாம் செஞ்சு வந்தோம்னா இதெல்லாம் நமக்கு எடுத்து சொல்வதற்கு, நம்மை மேக் ஓவர் பண்ணுறதுக்கு நிச்சயமாக சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. முக்கியமாக இந்த மகரம் கும்பராசி இருப்பவர்களுக்கு அக்விசேஷன் ஆஃப் வெல்த் அப்படின்னு சொல்லுவாங்க. Acquisition of knowledge, acquisition of wealth. அது வந்து இந்த புதன் தசையில் இருப்பவர்களுக்கு, நான் அது மறந்துட்டேன், புதன் தசையில் இருப்பவர்களுக்கு ஒரு ஏதோ ஒரு அக்விசேஷன் இருக்கும் சார். இந்த குருவனுடைய பார்வை பண்ணுறதுனால ஒரு வெல்த் அக்விசேஷன் இருக்கும், அல்லது நாலேஜ் அக்விசேஷன் இருக்கும், அல்லது ஒரு குழந்தை எக்ஸ்ட்ரா இரண்டாவது மூன்றாவது குழந்தை பிறப்பதற்கு, அல்லது பேரன் பேத்தி எடுப்பதற்கு ஏதோ ஒன்று லைஃப் எக்ஸ்பேன்ஷன் அல்லது அக்விசேஷன். இதில் இந்த 6 மாதத்தில் சார் லைஃப்பில் வரலாம், நான் அதை பற்றி சொல்லவில்லை, இந்த 6 மாதத்தில் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. மெயினாக இதையெல்லாம் நாம் சிந்தித்து வந்தோம் யாரால் இதெல்லாம் நமக்கு நல்ல விஷயத்தில் தரக்கூடியதாக இருக்கும். ஹானர், முதல்ல நான் ஆரம்பிக்கச்சே சொன்னேன், ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஹானரி பொசிஷன் வரலாம். நமக்கு சில பேர் ஃபேக் எண்டில் இருப்பாங்க, ஆனாலும் அவர்களுக்கு ஹானரி பொசிஷன் வரலாம், அவார்டு வரலாம், ரிவார்டு வரலாம். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நான் சொன்னேன். ஆங்கிள் வரக்கூடிய பிரச்சனை, மூட்டு வலி இருப்பவர்களுக்கு மூட்டு வலி வரக்கூடியது, அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. இதுக்கெல்லாம் மேலே நாம் கடவுளுடைய அருள், நான் சொல்லிட்டு வந்ததில் அந்த இது வரைக்கும் யாராவது சரியாக தள்ளி தள்ளி விட்டுட்டிங்கன்னா திரும்பி ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். யார் யாருக்கு என்னென்ன செஞ்சால் இந்த 6 மாதத்தில் குருவினால் நமக்கு நன்மைகள் நிறைய இருக்கும், அதிர்ஷ்டம் அழைக்கிறது, அதை நாம் எழுந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத திரும்பி ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் செஞ்சு வந்தோம்னா 6 மாதம் நிச்சயமாக நல்ல மேன்மையாக இருக்கும். அதனால் இது வரைக்கும் என்ன, அடுத்து நாம் வந்து குரு பயிற்சிக்காக ராகுபேத பயிற்சி எல்லாம் நிறைய வருது. நம்ம வாழ்க்கைன்னா நல்லா இருக்கணும் சார், அவ்வளோதான். சின்ன சின்ன விஷயங்கள், small things make big difference அப்படின்வாங்க. சின்ன விஷயங்களை நாம் எடுத்து வைப்போம். குழந்தைய ஒன்று ஒன்றா தான் எடுத்து வைக்கிறது. ஆனால் நம்ம அப்படி பெரியவனை வளர்ச்சி பெரிய ஆளாக வந்துடுறோம். அந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் வச்சோம்னா, சின்ன சின்ன விஷயங்களை நம்ம புரிஞ்சிட்டோம்னா வாழ்க்கையே நல்லா இருக்கும். யாரும் எதையும் மாற்ற முடியாது, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. நம்ம வாழ்க்கையை மாறிடவே மாறிடாது. ஆனால் சின்ன விஷயங்களை நெம்புகள் நம்புறதுக்கு சின்ன கல் கொடுக்குற மாதிரி நாம் அதை தைரியத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த பெயர்ச்சிகளோ அல்லது சொல்லக்கூடிய ஜோசியர்களோ எல்லாமே வாழ்க்கையை மாற்றுவதற்காக இல்லை, வாழ்க்கையை வளப்படுத்துவதற்காக, மேம்படுத்துவதற்காக. அப்படி ஒரு சந்தர்ப்பம் நமக்கு இந்த குருவினுடைய தாக்கத்தினால் இருக்க அதை நாம் எடுத்துப்போம், ரெண்டு கை கொண்டு வரவேற்போம். அதிர்ஷ்டம் அழைக்கிறது. 6 மாதம் நிச்சயமாக மேன்மை தரும், சிறிதும் சந்தேகமில்லை. அதனால் யாரும் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.